ஓம் ஸ்ரீ ஷீரடி சாயிநாதரின் நூற்றி எட்டு நாமாவளிகள் தமிழில். ஓம் ஸ்ரீ சாயிநாதனாக இருந்து அருள் புரிபவனே நமக. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனாக இருந்து அருள் புரிபவனே நமக. ஓம் சிவராமகிருஷ்ண மாருதி உருவங்களில் இருந்து அருள் புரிபவனே நமக. ஓம் சேஷசாயி நாதனே நமக. ஓம் கோதாவரி தீரத்தில் வாசம் செய்பவனே நமக. ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனே நமக. ஓம் எல்லா உயிர்களிடத்தும் வாசம் செய்பவனே நமக. ஓம் பூவுலக வாசியாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதிக்க அருள்பவனே நமக. ஓம் இறைவா வரமளித்து காப்பவனே நமக. ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே நமக. ஓம் காலம் காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனே நமக. ஓம் காலத்தின் போக்கையே மாற்ற அருள்பவனே நமக. ஓம் எதிரிகளை அஞ்சி நடுங்கிட வைத்து அருள்பவனே நமக. ஓம் அமரத்தன்மையை கொடுத்து அருள்பவனே நமக. ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அருள்பவனே நமக. ஓம் சகல ஜீவராசிகளுக்கும் மேலானவனாக இருந்து அருள் புரிபவனே நமக. ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனே நமக. ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே நமக. ஓம் பக்தர்கள் உறுதியான மனத்துடன் உன்னை துதிக்கச் செய்பவனே நமக. ஓம் உணவும் உடையும் கொடுத்து அருள் புரிபவனே நமக. ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அருள்பவனே நமக. ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அருள் செய்பவனே நமக. ஓம் நினைத்த காரியம் நிறைவேற அருள் புரிபவனே நமக. ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாருடன் மகிழ்ந்து வாழ அருள்பவனே நமக. ஓம் உலகமெல்லாம் நன்றாக இருந்திட அருள் புரிபவனே நமக. ஓம் ஆபத்திலிருந்து காத்து அருள்பவனே நமக. ஓம் நல்வழி காட்டி அருள்பவனே நமக. ஓம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தருபவனே நமக.
ஓம் எல்லோரையும் அன்போடு அரவணைத்து ஆட்கொள்பவனே நமக. ஓம் பக்தர்களின் பூஜையை மனமுகந்து ஏற்றுக்கொள்பவனே நமக. ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து கடாட்சித்து ரட்சிப்பவனே நமக. ஓம் எப்போதும் நல்லதே நடந்திட அருள்பவனே நமக. ஓம் எப்போதும் ஆனந்தமாயிருக்க அருள்பவனே நமக. ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்தருள்பவனே நமக. ஓம் பரமேஸ்வரனாயிருந்து அருள்பவனே நமக. ஓம் பற்றற்று இருக்க அருள்பவனே நமக. ஓம் பரம ஆத்மாவாயிருந்து அருள்பவனே நமக. ஓம் ஞானஸ்வரூபியாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் அம்மை அப்பனாகவும் ஆசிரியனாகவும் இருந்து அருள்பவனே நமக. ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்து அருள்பவனே நமக. ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு அருள்பவனே நமக. ஓம் பக்தர்களுக்கு அனுக்கிரகம் செய்து ஆட்கொள்பவனே நமக. ஓம் சரணமடைந்தோரை காத்து ரட்சிப்பவனே நமக. ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தருபவனே நமக. ஓம் திடமான சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்ய அருள்பவனே நமக. ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜித்தருளும் வரத்தை தருபவனே நமக. ஓம் பாவ காரியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை தந்தருள்பவனே நமக. ஓம் இதய கமல வாசனாக இருந்து அருள் புரிபவனே நமக. ஓம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே நமக. ஓம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இருக்க அருள்பவனே நமக. ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்றி நற்குணங்களை கொடுத்து அருள்பவனே நமக. ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்க அருள்பவனே நமக. ஓம் வெற்றிக்கு அதிபதியாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அறவே நீக்கி அருள்பவனே நமக. ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே நமக. ஓம் மூவுலகெங்கும் வியாபித்து இருப்பவனே நமக. ஓம் உன்னிடம் உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தருள்பவனே நமக. ஓம் சர்வ சக்திக்கும் மூலாதாரம் ஆனவனே நமக. ஓம் சுந்தர ஸ்வரூபனாக இருந்து காட்சி தருபவனே நமக. ஓம் உலகம் செழிக்க தவம் செய்து அருள்பவனே நமக. ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து ரட்சிப்பவனே நமக. ஓம் அருவுருவாய் இருந்து காத்து அருள்பவனே நமக. ஓம் தெளிவான சிந்தனையை தந்து அருள்பவனே நமக. ஓம் நற்காரியங்களுக்கு சூத்திரதாரியாயிருந்து அருள்பவனே நமக.
ஓம் எங்கும் நீக்கமர நிறைந்து அருள்பவனே நமக. ஓம் மனத்தினாலும் வாக்கினாலும் நல்லவற்றை செய்ய அருள்பவனே நமக. ஓம் உன்னிடத்தில் பிரேமை கொண்டு பூஜை செய்யும் மனதை அருள்பவனே நமக. ஓம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அருள்பவனே நமக. ஓம் வறியவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை அருள்பவனே நமக. ஓம் உன்னை அண்டியவர்களை காத்து ரட்சிப்பவனே நமக. ஓம் மலைபோல் வரும் துன்பங்களை பனிபோல் நீக்கி அருள்பவனே நமக. ஓம் கர்மாக்களை காலாகாலங்களில் செய்ய அருள்பவனே நமக. ஓம் உன் நாமங்களை எப்போதும் ஜெபிக்கும் வரத்தை தந்தருள்பவனே நமக. ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்து அருள்பவனே நமக. ஓம் வாசுதேவனாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் கதாயுதத்துடன் காட்சி தருபவனே நமக. ஓம் நல்லவைகளைச் சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே நமக. ஓம் உலக நாயகனாயிருந்து அருள் பாலிப்பவனே நமக. ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே நமக. ஓம் அமிர்தத்தைப் போன்று இனிமை உடையவனே நமக. ஓம் சூரியனைப் போல் இருந்து ஒளி தருபவனே நமக. ஓம் பிரம்மச்சாரியத்துடன் உன்னை துதிக்க அருள்பவனே நமக. ஓம் சத்திய தர்மங்களை உலகிற்கு பாராயணம் செய்து அருள்பவனே நமக. ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இருக்க அருள்பவனே நமக. ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிபாடும் சங்கல்பத்தை அருள்பவனே நமக. ஓம் உலகமெங்கும் ஈஸ்வரனாய் இருந்து அருள்பவனே நமக. ஓம் பாகவத பக்தியோடு உன்னை துதித்திட வரம் அருள்பவனே நமக. ஓம் பக்த வத்சலனாக இருந்து அருள் பாலிப்பவனே நமக. ஓம் நல்லவனாக வாழ்ந்திட அருள் புரிபவனே நமக. ஓம் புருஷர்களுக்கெல்லாம் மகா புருஷனாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அருளை தருபவனே நமக. ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனத்துடன் வழிபாடு செய்திட அருள்பவனே நமக. ஓம் உன்னை நினைத்து ஆடிப்பாடி மகிழும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே நமக. ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்து அருள்பவனே நமக. ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தருபவனே நமக.
ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே நமக. ஓம் சம்சார பந்தத்திலிருந்து விடுவித்து காத்து ரட்சிப்பவனே நமக. ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் எப்போதும் தர்பாரண்ய ஈஸ்வரனாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் சர்வ மங்களங்கள் அனைத்தையும் கொடுத்து அருள்பவனே நமக. ஓம் தேவையான வரங்களை எல்லாம் தந்து அருள்பவனே நமக. ஓம் சமரச சன்மார்க்கத்தை தோற்றுவித்து அருள்பவனே நமக. ஓம் எல்லோருக்கும் சத்குரு சாயிநாதனாக இருந்து அருள்பவனே நமக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.